குமரகுருபரர் காசிக்கு சென்று அங்கொரு மடத்தை நிறுவ முயன்றார். அதற்கான இடம் வேண்டும், பொருளும் வேண்டும். அப்போது ஷாஜகான் டில்லி ஆக்ராவில் முகலாய பாட்சாவாக இருந்தார். அவருடைய மூத்த மகனாகிய தாரா ஷிக்கோ காசி உட்பட பிரதேசங்களில் பாக்ஷாவின் பிரதிநிதியாக ஆளுநராக இருந்தார். அவரை பார்த்து தமக்கு வேண்டிய உதவியையும் அனுமதியையும் குமரகுருபரர் பெற வேண்டியிருந்தது. தாரா ஷிக்கோவுக்கு தமிழ் தெரியாது, குமரகுருபரருக்கு ஹிந்துஸ்தானி தெரியாது. தமக்கு பன்மொழியாற்றல் வேண்டும் என்பதால் குமரகுருபரர் சரஸ்வதியை வேண்டி சகலகலாவல்லி மாலையை பாடினார். சரஸ்வதியின் அருளால் அவருக்கு பன்மொழியாற்றல் ஏற்பட்டது. தம்முடைய சித்த ஆற்றலால் ஒரு புலியை வசப்படுத்தி அதன் மீது அமர்ந்து கொண்டு தாரா ஷிக்கோவை காணச் சென்று அவருடன் ஹிந்துஸ்தானியிலேயே உரையாடினார். அவருடைய விருப்பத்தை அறிந்து கொண்ட தாரா ஷிக்கோ மடம் கட்டிக்கொள்ள இடமும் தந்து பொருளும் கொடுத்து உதவினார். அக்காலத்தில் முகலாய சாம்ராஜ்யத்தில் இந்துக்கள் கோயில் முதலானவற்றை கட்டுவதற்கு தடைகள் இருந்தன. அதனால்தான் குமரகுருபரர் தாரா ஷிக்கோவிடம் விசேஷ அனுமதியையும் உதவியையும் பெற வேண்டியிருந்தது. காசியில் கட்டப்பட்ட அந்த மடம் காசி மடம் என்ற பெயரில் மிகவும் சிறந்து விளங்கியது.